யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு ஒரு உருளைக்கிழங்கு புதுவிதமாக நம்ம வறுக்கிறதாங்க. அரை கிலோ உருளைக்கிழங்கு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பச்சையான உருளைக்கிழங்கு அவிக்க வேணாம், தோலை மட்டும் சீவிக்குங்க.
இந்த உருளைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணிக்க. உங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி சின்னதாக வெட்டிக்கலாம், நீங்கள் பெருசாக வெட்டிக்கலாம். ஓரளவுக்கு நான் இந்த அளவுக்கு வெட்டிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வந்து பூண்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் தோலோடு தான் இருப்பேன். நீங்கள் உரிச்சிக்கினாலும் உரிச்சிக்கலாம். ஏன்னா தோலோடு அரைச்சாலும் ஒரு டேஸ்ட்டு, தோல் இல்லாமல் அரைச்சாலும் ஒரு டேஸ்ட் இருக்கும். காஞ்ச மிளகா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் அரை கிலோவுக்கு ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கல் உப்பு. இதே தாங்க. இது வந்து இந்த இது எல்லாமே உப்பு, சோம்பு, மிளகா, பூண்டு இது எல்லாமே மிக்சியில் போட்டு கொஞ்சம் மழப்பாக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க ரெமெடி. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோல் சீவிட்டு செய்யலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி நான் ஊற்றிட்டேங்க. ஏன்னா ஆல்ரெடி எண்ணெய் இருந்துச்சு இந்த கடாயில், நான் அதில் அப்படியே பண்ணிவிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் உளுந்து, இதெல்லாம் கொஞ்சம் அது பொரியட்டும்னு சொல்லிவிட்டு இங்கே வருங்க. இதை அரைச்ச சாந்துங்க. இது மாதிரி தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். குறை குறைப்பாகவும் இருக்கலாம், அல்லது கொஞ்சம் மழமாக நீங்கள் அரைக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த உளுந்து செவந்து வந்துடுச்சுன்னா நம்ம அந்த சாந்து அதை உள்ளே ஊற்றிடலாம். செவந்துருச்சுங்களா? அவ்வளோதாங்க. இந்த சாந்து அப்படியே ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சோண்டு ஜாரில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கழுவி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். அதிலே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு அப்படியே போட்டு விட்டுலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்னும் ஒவ்வொரு ஊரில் காஞ்ச மிளகா காரமாக இருக்குது, காரம் இல்லாமல் இருக்குது. இதில் ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கொஞ்சம் அப்படியே வேகட்டும் பாருங்க.
வெந்த அந்த தண்ணி சுண்டுறதுக்கும் அந்த வேகிறதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க உருளைக்கிழங்கு. இந்த பதம் நீங்கள் எதுக்காக மிளகாத்தூள் நம்ம வச்சுருக்கோமே அதை போட்டு அரை அதை போட்டு செய்யலாமே நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை அவிச்சு செய்யலாம் சொல்லுவீங்க. ஆனால் இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது ஒரு தனி டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் இன்னும் கூட நீங்கள் இன்னும் ஃப்ரையாக பண்ணலாம், உங்களுக்கு இஷ்டம் தான். இது கொஞ்சம் லைட்டான தலை தலப்பாக இருக்குது. நீங்கள் ஃப்ரையாக பண்ணால் பண்ணலாம், நீங்கள் இது பண்ணால் பண்ணலாம். இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க ஒரு சுவையான ஒரு சட்டுன்னு நீங்கள் செய்யலாம். மிளகாத்தூள் தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு அந்த கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக அந்த அந்த வாசம் வந்து அந்த உருளைக்கிழங்கு படுற வரல கொஞ்சம் துழவி விடுங்க அடுப்பில். அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இல்லை இன்னும் உங்களுக்கு முருவலாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வச்சு நீங்கள் அடுப்பில் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ரசம் சாதம் இல்லை இந்த வெறும் வெத்து சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு மோர் மோர் குழம்பு சாதம் இல்லை வெறும் மோர் தாளிச்ச மோருக்கு சும்மா சூப்பராக இருக்குங்க. நல்லா காரமாக தொட்டுக்க நல்லாயிருக்கும் காம்பினேஷன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.